ஜப்பான் சேர்ந்த ஒரு டாக்டர் மாசார் இ மோட்டோ அப்படிங்கிற ஒரு டாக்டர் ஒரு சின்ன ஆய்வு பண்ணார். தண்ணீருக்குள்ளே வார்த்தைகள் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணார். ஒரு பேப்பர்ல நன்றி அப்படின்னு எழுதி ஒரு வாட்டர் பாட்டிலுக்குள்ள ஒட்டி அதுல தண்ணியை நிறைச்சி ஃப்ரீசருக்குள்ள வச்சுட்டார். வச்சுட்டு அது பனிக்கட்டி ஆன உடனே அதை எடுத்து வச்சு ஒரு பிரத்யேகமான நுண்ணோக்கியை வச்சு அதை ஆய்வு செஞ்சு பார்த்தார். பார்த்தா அந்த பனிக்கட்டி ஒரு அழகான வடிவமாக, அந்த பனிப்படிவம் ஒரு அழகான வடிவமாக தெரிஞ்சது அந்த நுண்ணோக்கியில பார்க்கும்போது. இன்னொரு வாட்டர் கேனை எடுத்து நீ ஒரு முட்டாள் அப்படின்னு எழுதி அந்த வாட்டர் பாட்டில ஒட்டி தண்ணி ஊத்தி அதையும் ஃப்ரீசருக்குள்ள வச்சிருக்காரு. அது உறைந்த பிறகு அந்த நுண்ணோக்கியின் மூலமாக பார்த்திருக்கிறார். அந்த நீர்ப்படிகம் வடிகமற்று கலங்கி காணல் நீர் மாதிரி அலைபாய்ந்திருப்பதை அவர் ஆய்விலே நிரூபித்திருக்கிறார் என்றால் தண்ணீர் கூட வார்த்தையின் வலிமையை அறிவதாக இருக்கிறது. நாம் என்றைக்கு வார்த்தையின் வலிமையை புரிந்து கொள்ள போகிறோம் என்பதுதான் இங்கே கேள்வி. ஏன்னா பிள்ளைகள்கிட்ட நம்ம பேசும்போது நல்ல வார்த்தைகளை, நேர்மறையான வார்த்தைகளை பேச வேண்டும். ரெண்டு அம்மா ரோட்ல பிள்ளைங்களை கூட்டு போனாங்க. தெருவுல ஒரு துப்புரவு தொழிலாளி தெருவை கூட்டிக்கிட்டு இருந்தார். ஒரு அம்மா சொல்றாங்க மகன்கிட்ட, நீ ஒழுங்கா படிக்கலன்னு இந்த மாதிரி தான் வேலைக்கு போவ அப்படின்னா. அந்த அம்மா சொன்னாங்க, நீ நல்லா படிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு வந்தேன்னா இவங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு விடியலை உன்னால் ஏற்படுத்த முடியும் என்று சொன்னார்கள். ரெண்டு பேரும் ஒரே காட்சியைத்தான் பார்த்தார்கள். ஆனால் தன் பிள்ளைகளுக்கு எதை நாம் கொடுக்கிறோம் என்பது நம் கையில் இருக்கிறது. நல்ல வார்த்தைகளை கொடுத்தால் அவர்கள் நல்ல மனிதர்களாக வளருவார்கள் என்பது வாழ்க்கையிலே மிகச் சிறப்பான ஒரு விஷயம். வீட்டுல கூட பாருங்களேன், ஐயோங்கிறது ஒரு வார்த்தை தாங்க, ஐயங்கிறது ஒரே வார்த்தை. ஐ அப்பா வந்துட்டார் அப்படிங்கிறதுக்கும் ஐயோ அப்பா வந்துட்டாருங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஐ அப்பா வந்துட்டாருன்னு சொன்னா நம்ம நல்ல அப்பா, ஐயோ அப்பா வந்துட்டாருன்னு சொன்னா நம்ம மோசமான அப்பா, அவ்வளவுதான். அந்த ஒரு வார்த்தையின் மூலமாக நாம் சிறந்த தகப்பனா இல்லையா என்பதை தெரி தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஊர்ல எங்க நம்பர் ஒண்ணுன்னு ஒரு வார்த்தை இருக்கு, ஒன்னா நம்பர்னு ஒரு வார்த்தை இருக்கு தெரியுமா? பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். உடனே இவன் ஓடி போய் அந்த புலியோடைய வாழை பிடிச்சி கரகரன்னு சுத்தி அதை கொன்னு அந்த வெற்றியை காமிக்கணுங்கிறதுக்காக புலியோடைய வாழை வேற கட் பண்ணி எடுத்துட்டு வந்து அவர்ட்ட காமிச்சான், நான் ஒரு புலியை கொன்னுட்டேன் அப்படின்னு. அவர் அதை பார்த்துட்டு சொன்னாரு, ஒரு சிறந்த வீரன் புலியை தலையை குறிவைத்துக் கொள்வான், ஒரு சராசரி வீரன் காதை பிடித்துக் கொள்வான், ஒரு மட்டமான வீரன் தான் அதை வாளை பிடித்துக் கொள்வான் அப்படின்னார். கடுப்பாயிட்டான். ஒரு பாறை எடுத்துட்டு அவர் தலை மேல போட்டு கொல்ல போனான். அப்பயும் அவர் தயங்காம சொன்னார், ஒரு சிறந்த மனிதன் இன்னொரு மனிதனை பேனாவால் கொள்வான், ஒரு சராசரி மனிதன் இன்னொரு மனிதனை நாக்கால் கொள்வான், ஒரு மட்டமான மனிதன் தான் இன்னொரு மனிதனை பாறாங்கல்லால் கொள்வான் அப்படின்னார். அவன் கல்லை தூக்கி போட்டு போயிட்டான். அப்போ நம்முடைய நாக்கு, நம்முடைய வார்த்தை எதை பிரதிபலிக்கிறதோ அதை வைத்துத்தான் நம்முடைய எதிர்காலம் இருக்கிறது என்கின்ற காரணத்தினால் நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவர்களாக.